இரண்டுமுட்டாள்ஆடுகள். ஒரு காலத்தில் காட்டில் ஒரு வெள்ளை ஆடு நடந்து கொண்டிருந்தது. அது நடந்து செல்லும் வழியில் ஒரு ஆற்றைக் கண்டது. ஆடு சுற்றி பார்த்தபோது ஆற்றைக் கடக்க ஒரு சிறிய பாலத்தைக் கண்டது. அது பாலத்தைக் கடக்கத் தொடங்கியது. ஆனால் அப்போது பாலத்தின் மறுபக்கம் ஒரு கருப்பு ஆடும் பாலத்தைக் கடக்கத் தொடங்கியது. அந்த பாலம் மிக சிறியது. இருவரும் ஒரே நேரத்தில் கடக்க முடியாது. வெள்ளியாடு, ஏ கருப்பாடு, வெளியே போ, நான் முதலில் கடக்கிறேன், பிறகு நீ கடக்கலாம் என்றது. ஆனால் கருப்பு ஆடு, இல்லை, நான் முதலில் கடப்பேன், பிறகு நீ கடக்கலாம் என்று பதிலளித்தது. இரண்டு ஆடுகளும் யார் முதலில் கடக்க வேண்டும் என்பதில் வாதித்தனர். ஒருவரும் ஒருவருக்காக தாழ்ச்சி காட்டவில்லை. இறுதியில் அவர்கள் ஒரே நேரத்தில் பாலத்தை கடக்க முடிவு செய்தனர். இருவரும் பாலத்தில் நடக்க ஆரம்பித்ததும் பாலம் கலங்கி இருவரும் ஆற்றில் விழுந்தனர். அவர்கள் நீந்தி வெளியே வந்து எப்படி பாதுகாப்பாக செல்ல முடியும் என்று நினைத்தார்கள். அதன்பின் அவர்கள் ஒன்றாக செயல்பட்டிருந்தால் இருவரும் பாதுகாப்பாக கடந்திருக்கலாம் என்று புரிந்து கொண்டனர். அன்றிலிருந்து அவர்கள் நல்ல நண்பர்களாகி எந்த தடையும் வந்தாலும் ஒன்றாக இணைந்து சமாளிக்கத் தொடங்கினார்கள். இந்த கதையிலிருந்து ஒத்துழைப்பும் குழுப்பணியும் வாழ்க்கையில் மிக முக்கியம் என்பதை அவர்கள் உணர்ந்தனர்.